பிரச்சினைகளே இல்லாத வாழ்க்கை எப்படி இருக்கும்? கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன். நம்ம எப்ப பார்த்தாலும் புலம்பிக்கிட்டே இருப்போம். எப்ப பாரு ஏதாவது ஒரு பிரச்சனை நமக்குன்னு வந்து சேருது அப்படின்னு. ஆனா இந்த பிரச்சனைகள் இருக்கிறதுனால தான் நம்மளுடைய வாழ்க்கை ரொம்பவே சுவாரஸ்யமா மாறுது. அப்படி இல்லை அப்படின்னா ஒரே மாதிரியா இருந்து போர் அடிக்க ஆரம்பிச்சிடும் இல்லையா? இதோ ஒரு குட்டி கதை மூலியமா நாம இத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கடவுள்கிட்ட போய் ஒரு விவசாயி கடுமையா சண்டைக்கு போனாரு. உனக்கு பயிர்களை பத்தி என்ன தெரியும்? நீ நினைச்ச மாதிரி நீ எப்பெல்லாம் நினைக்கிறியோ அப்பெல்லாம் மழைய அனுப்புற, தப்பான சமயத்துல காற்றை வீசுற, உன்னால பெரிய தொந்தரவா இருக்கு, பேசாம இந்த வேலைகளை விவசாயி ஒருத்தன்கிட்ட ஒப்படைச்சிட அப்படின்னு போய் சண்டை போட்டாரு. கடவுள் உடனே, அப்படியா, சரி, இனிமே வெளிச்சம், மழை, காற்று எல்லாம் உன் கட்டுப்பாட்டிலேயே இருக்கட்டும் அப்படின்னு வரம் கொடுத்துட்டு அவர் போயிட்டாரு. விவசாயிக்கு சந்தோஷம் பிடிபடல. அடுத்து விதைப்பதற்கான பருவமும் வந்துச்சு. மழையே பெய் அப்படின்னு சொன்னாரு. மழை பெஞ்சுது. நிறுத்த சொன்னப்போ மழை நின்னுடுச்சு. ஈரமான நிலத்தை உழுதான். தேவையான வேகத்துல காற்றை வீச செஞ்சு விதையையும் தூவினான். மழை, வெயில், காற்று எல்லாமே அவன் சொன்ன பேச்ச கேட்டுச்சு. பயிர் பச்சை பசேல்னு வளர்ந்தது. வயல்வெளியை பார்க்கவே மிகவும் ரம்யமா இருந்துச்சு. அறுவடை காலமும் வந்துச்சு. விவசாயி ஒரு கதிரை அறுத்தான். அதனை உதிர்த்து திறந்து பார்த்தான். அதிர்ச்சி ஆயிட்டான். உள்ள தானியத்தை காணல. மிகச்சிறிய பதர்தான் இருந்துச்சு. அடுத்தது அதற்கடுத்தது அப்படின்னு ஒவ்வொரு தானிய கதிரா வெட்டி எடுத்து உடைச்சு பார்த்தா ஒன்னுத்துலயுமே தானியம் இல்லை. இப்போ அவன் கடவுளை, ஏ கடவுளே அப்படின்னு ரொம்ப கோபத்தோட கூப்பிட்டான். மழை, வெயில், காற்று எல்லாத்தையுமே மிக சரியான விதத்துல தானே நான் பயன்படுத்தினேன், ஆனாலும் பயிர்கள் பாழாகிடுச்சே ஏன் அப்படின்னு கேட்டான். கடவுள் சிரிச்சாரு. ஏன் கட்டுப்பாட்டுல இருந்தப்போ காற்று ரொம்ப வேகமா வீசும். அப்போ பயிர்கள் எல்லாம் அம்மாவை இறுக்கி கொள்ளக்கூடிய குழந்தைகளை போல பூமிக்குள்ள தங்களுடைய வேர்களை மிக ஆழமா அனுப்பி பிடிச்சுக்கும். மழை குறைஞ்சா தண்ணீரை தேடி வேர்கள் நாலா பக்கமும் அனுப்பும். போராட்டம் இருந்தாதான் தாவரங்கள் தங்களை பாதுகாத்துக்கிட்டு வலுவா வளரும். எல்லாமே வசதியா அமைச்சு கொடுத்துட்டு உன் பயிர்களுக்கு சோம்பேறித்தனம் வந்துடுச்சு. தல தலன்னு வளர்ந்ததே தவிர ஆரோக்கியமான தானியங்களை கொடுக்க அதுக்கு தெரியல அப்படின்னு சொன்னாரு. உடனே அந்த விவசாயி, வேண்டாமையா வேணாம், உன்னுடைய மழை, காற்று இது எல்லாத்தையும் நீயே வச்சுக்கோ அப்படின்னு கடவுள்கிட்டயே எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துட்டாரு. பிரச்சனைகள் உங்களை போட்டு அழுத்தும் போதுதான் உங்களுடைய திறமை அதிகரிக்கும். இருட்டு அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருந்தாதான் மின்விளக்கு கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. பயணம் அப்படிங்கிறது ரொம்ப சிரமமா இருக்கும்போது தான் வாகனம் உருவானுச்சு. பிரச்சனைகளே இல்லாம இருந்துருச்சுன்னா நம்ம மூளையின் திறனை நாம எப்படி தெரிஞ்சுக்கிறது?
பிரச்சனை இல்லாத வாழ்க்கை தான் சபிக்கப்பட்ட வாழ்க்கைங்க. எதிர்பாராத திருப்பங்கள் தானே நம்ம வாழ்க்கையை சுவையா அமைச்சு தர முடியும். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.